அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க விட்டு தர மாட்டாங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க. தனுசு ராசிக்காரங்க நல்ல மனசாட்சி உள்ளவங்களா இருக்காங்க. பிறருக்கு உதவி செய்வதில் மகிழ்ச்சி உடையவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க அறிவாளிங்க, ஞானம் உள்ளவங்க. கற்றுக்கொண்ட விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இலக்கை அடையும் வர ஓயாம உழைப்பாங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகம் இவங்க கிட்ட இருக்குங்க. எதிரிகளை ஜெயிக்கும் சக்தி இவங்க அதிக அளவுல கொண்டிருக்காங்க. கோபம் வந்தாலும் அதுல அழகான அர்த்தம் இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா முருக பகவானுங்க. குருவின் அருள், நிதி வளம், ஆசீர்வாதம் எல்லாம் இவங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா கிடைக்க போகுதுங்க. அறிவு, ஞானம், ஆன்மீகத்துல முன்னேற்றம் ஆகியவற்றை குரு உங்களுக்கு தரப்போறாருங்க. முருகப்பெருமான் தடைகளை மீறி தைரியமாக போராடும் குணத்தை உங்களுக்கு அருள போறாருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நம்மளுடைய சுக்கிர பகவான் கடகம் ராசிக்கு மாறுறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகம் ஏற்பட போகுதுங்க. அதிர்ஷ்டம் அனுகூலம் உண்டாக போகுது. தொட்டதெல்லாம் பொன்னா மாறப்போகுது. பொருளாதாரத்துல பெரிய ஏற்றம் ஏற்பட போகுதுங்க. கல்வி, மன அமைதி, செல்வம், செழிப்பு, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, திருமண யோகம், தொழில் போன்ற எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்துல மறைவதால திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுங்க. கடன், நோய், பகை எல்லாம் குறைய போகுதுங்க. ஆனா கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டுங்க.
சர்க்கரை நோய் உள்ளவங்க உடற்பயிற்சி செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. மற்றவர்களை நம்புறது, பண விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது இதெல்லாம் ரொம்பவும் முக்கியமா இருக்குதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக வாய்ப்புகள் அமைய போகுதுங்க. பணவரவு அற்புதமா இருக்க போகுதுங்க. காப்பீடு, பங்கு சந்தை போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு தனவரவு கிடைக்க போகுதுங்க. காதல் விவகாரங்கள்ல தனுசு ராசிக்காரங்க கவனமா இருக்க வேண்டுங்க. மனதளவுல உறுதியா நீங்க இருக்க பழகி கொள்ளணுங்க. ஆன்மீகம், யோகா, தியானம் போன்றவை உங்க வாழ்க்கையில மன வலிமைய மேம்படுத்துங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய மனதையும் உடலையும் வலுப்படுத்த சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. தினமும் 108 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருங்க. வெள்ளை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. வெள்ளை மலர்கள், வெண்ணெய், பால் நெய்வேத்தியமாக கொடுத்து லட்சுமி தாயார வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். தொழில்ல மாற்றம், பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அறிவு சார்ந்த தொழில்கள் சிறப்படையும். சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் தனவரவு தாராளமா கிடைக்கும். வீடு, இடம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் உங்க வீட்டுல அடுக்கடுக்கா நடக்க போகுது. உடல் நலன்ல கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்திருங்க. வண்டி வாகனம் வாங்குவதில் யோசிச்சு முடிவெடுங்க. காதல் விவகாரங்கள்ல உஷாரா இருங்க. லோன் வாங்குறது, கடன் வாங்குறது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரிங்க, நீங்க 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லதுங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதா இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 6, 9ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை, இளஞ்சிவப்பு, பச்சைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, கிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி, முருகப்பெருமான், பராசக்திங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் திருப்பதி, திருச்செந்தூருங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க.
தனுசு ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில் முன்னேற சில கட்டுப்பாடுகளை பின்பற்றியாக வேண்டுங்க. அந்த கட்டுப்பாடுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நாம இவங்க கிட்ட இந்த சொல்ல சொன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க நீங்க முடிவெடுக்கணும். உங்க வாழ்க்கையில பண விஷயத்துல கவனமா இருந்துக்கோணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவீங்க. அப்படி நம்பவே கூடாதுங்க. நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத பார்த்து நெளிவு சுழிவுகள் அறிந்து அதன்படி தாங்க செயல்படணும். ஒருத்தவங்க கிட்ட பழகணும். அப்பத்தாங்க நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். தனுசு ராசிக்காரங்களே, அடுத்த 48 நாட்களுக்கு உங்ககிட்ட யாராவது எதிர்மறையா பேச வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருந்துக்கோங்க. உங்களுக்கென்று சில விதிமுறைகளை நீங்க போட்டு அதன்படி வாழ கத்துக்கோங்க. உங்களுக்கான வாழ்க்கைக்கான முழுமையான மாற்றத்திற்கு சில கட்டுப்பாடுகள் இருந்துதாங்க ஆகணும். அப்பதான் முழுமையான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியுங்க. வார்த்தைகளால புலம்பிக் கொண்டிருந்தா எதுவுமே மாறாதுங்க. எனக்கு பிரச்சனை கஷ்டம் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தா பிரபஞ்சம் நமக்கு கஷ்டத்தை தாங்க கொடுக்கும். நம்ம என்ன நினைக்கணும்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் போயிருச்சு, என் வாழ்க்கையில நல்லதா நடக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாவே போதும், பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில நல்லது நிச்சயமா கொடுக்குங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் சம்பாதிச்சு வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச ஆடைகளை உடுத்துறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு கவலையும் இல்லாம, மனக்குழப்பமும் இல்லாம, நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே இந்த மாதம் அற்புதமா மாறப்போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. களத்திர ஸ்தானத்துல புதன் பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. பாக்யஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. அவர் கூட செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இதன் மூலமா இந்த மாதம் உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. இந்த மாத கிரகநிலை உங்க வாழ்க்கையில நிறைய அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்க போகுதுங்க.
வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே அமோகமா அற்புதமா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. பண வரவு அதிகரிக்கும். மனதுல பக்தி எண்ணம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சொந்த பந்தங்களின் வருகை மகிழ்ச்சி கொடுக்குங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். பழைய வண்டி வாகனத்தை மாற்றி புதிய வண்டி வாங்க போறீங்க. உடன் பிறப்புகளால சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால பெரிய பாதிப்பு வராதுங்க. சிலருக்கு புது ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. உங்களுடைய உறவுக்காரங்க உங்களுடைய வீடு தேடி வரப்போறாங்க. தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பணி இடத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பணிச்சுமை அதிகரிச்சாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. அலுவலக விஷயங்கள்ல வெளியில பேசுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல கடினமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. கூட வேலை செய்யறவங்க துரோகம் படுத்த வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுவதுல பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. தோழிகளிடம் அனுசரணையா இருங்க. கணவருடைய அன்பு மகிழ்ச்சி கொடுக்குங்க. புகுந்த வீட்டு உறவினர்கள் உங்ககிட்ட மதிப்பையும் மரியாதையும் காட்டுவாங்க. வேலைக்கு செல்லும் பெண்கள் வேலையில கவனமா இருக்கணும். யாரையும் நம்ப வேண்டாங்க. 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு ஒருத்தவங்க கிட்ட பேசுங்க. ஒரு செயலை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில கண்ணீர் சிந்த ஒரே ஒரு காரணம் தாங்க இருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அடுத்தவங்களை நினைச்சு எதிர்பார்க்கறது தாங்க உங்க வாழ்க்கையில உங்க கண்ணுல கண்ணீரை கொண்டு வந்து விடுதுங்க. அடுத்தவங்க உங்க கூட பேசல, பழகல, உங்களை பத்தி நினைக்கலன்னு அடுத்தவங்களை எதிர்பார்த்து உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க வாழாம போயிடுறீங்க. இந்த உலகத்துல எவ்வளவு அழகான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. நீர், நிலம், காற்று, ஆகாயம், பறவைகள், செடிகள், கொடிகள், பூக்கள், மலர்கள், பறவைகள்னு இந்த விஷயங்களை நீங்க ரசிச்சு வாழ்றதே கிடையாதுங்க. யாரையோ நினைச்சு எதையோ நினைச்சு யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கான வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்க மறந்துடுறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது உங்களுக்கான வாழ்க்கைய சந்தோஷமா மாத்திக்க கத்துக்கோங்க.
அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரிங்க, அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைத்தே தீருங்க. உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்காக நீங்க அலைய வேண்டியிருக்கும். எவ்வளவு அலைஞ்சாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைத்தே தீருங்க. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. முக்கிய நபர்களின் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் வருங்க. புதிய வேலை தேடுறவங்களுக்கு வேலையெல்லாம் கிடைக்குங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்களால இழுபறியா இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் காணப்பட போகுதுங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செயல்படுவது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இந்த மாதம் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை, துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமா நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. பயணங்கள் செல்ல நேரிடுங்க. பயணங்களின் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலமாக எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.